பிக் பாஸ் சீசன் செவனில் இப்போ டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் போய்கிட்டு இருக்கு. அப்போது டாஸ்கில் தோற்று போன பூர்ணிமா அங்கேருந்து மணியை பார்த்து காரி துப்பியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. இது வரைக்கும் கமல்ஹாசன் பல முறை பூர்ணிமாவை திட்டியிருந்தா கூட இந்த வாரம் இது குறித்து கேள்வி கேட்பாரா அப்படிங்கிறது பல பேரோட எதிர்பார்ப்பாக இருந்துட்டு வருது. இது வரைக்கும் இல்லாத வகையில் Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சி இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சர்ச்சைகளாலும் சரி, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயுமே போட்டியாளர்கள் செய்யும் செயல்களாலையுமே சரி, அதிகமாக இந்த சீசன் விமர்சிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுலேயும் இந்த சீசன் ஆரம்பத்துல இருந்தே சண்டைகள் சச்சரவு மட்டும்தான் அளவுக்கு அதிகமாக இருக்கு. அதுவுமே உள்ளே புள்ளி பண்ணி அமைதியாக போட்டியாளர்களை வெளியே அனுப்புவதில் மாயா கேங் அணி கூட்டம் ரொம்பவே வந்து பேசப்பட்டு வந்துச்சு. இதனால இவர்கள் தான் இந்த சீசனோட வில்லனா இருப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் நிறைய பேர் இப்போ வரைக்குமே திட்டி தீத்திட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதுவுமே வைல்ட் கார்டு என்ட்ரியா தினேஷ், அர்ச்சனா உள்ள போனாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா சீசன் சண்டை சச்சரவாவே மாறியிருக்கு. கடந்த வாரத்துல குடும்பத்தினர் அனைவருமே ஃப்ரீஸ் டாஸ்க்ல கலந்துக்கிட்டப்போ எங்க வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அன்பு மழையை அப்படியே பொழிஞ்சாங்க. ஆனா இந்த வாரம் திரும்பவுமே சண்டை சச்சரவு ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயுமே இந்த நிகழ்ச்சி இறுதி கட்டத்தை நெருங்கி போயிட்டு இருக்கிறதுனால அனல் பறக்கும் டாஸ்க்குகள் இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. கடந்த வாரம் ticket to finale task start பண்ணாங்க. அதுல போட்டியாளர்கள் ரெண்டு நபரை தேர்வு செஞ்சு டிடிஎஃப் போட்டியில கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு பிக் பாஸ் அறிவிச்சிருந்தாரு. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனா மற்றும் விஜய் வர்மாவை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இவங்க இதனால அவர் இவர்கள் இருவரும் பயங்கர கடுப்புல இருந்தாங்க. அதுக்கப்புறமா நிகழ்ச்சியில போட்டியாளர்களுக்கு பல டாஸ்க்கு கொடுத்தாங்க. இந்த நிலையில நேற்று முயல் டாஸ்க் கொடுக்கப்பட்டது. இது ரசிகர்களின் மத்தியில அதிகமா பேசப்பட்டு வருது. அதாவது ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் ஒரு முயல் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த முயலுக்கான வீட்டை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் செங்கலை வச்சு கட்டணும். எந்த ஒரு போட்டியாளர் வீட்டையும் தன்னுடைய முயலையும் பாதுகாத்து கொள்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. இதனால ஒவ்வொரு போட்டியாளர்களும் வழக்கம் போல மாயா, பூர்ணிமா ரெண்டு பேரும் சேர்ந்து மற்றும் போட்டியாளர்களுக்கு கட்டம் கட்ட முடிவு பண்ணாங்க. ஆனா மணி, விஷ்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து பூர்ணிமாவை காலி செஞ்சுட்டாங்க. அதுலயுமே டாஸ்க்குனப்போ விஷ்ணு பூர்ணிமாவுடைய செங்கலை காலால எட்டி உதச்சி தட்டி விட்டிருந்தாரு. இதுல மணி விஷ்ணு தான் வெற்றி பெற்றாரு. இதனால மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் ரொம்ப காண்டாயிட்டாங்க. இதுல மாயா ஒரு பாயிண்ட் பெற்று இருந்தாங்க. மணி ரெண்டு பாயிண்ட் வாங்கியிருந்தாரு. விஷ்ணு மூணு பாயிண்ட் பெற்று இந்த டாஸ்கோட வெற்றி பெற்றிருக்காரு. மேலும் பூர்ணிமா தன்னிடம் இருந்த முயலை மணியிடம் கொடுக்க சொல்லும் போது காரி துப்பி கொடுத்தாரு. இதனால இந்த செயல் ரசிகர்கள் மத்தியில விமர்சிக்கப்பட்டு பூர்ணிமாவை நிறைய பேர் திட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இது பூர்ணிமாவுடைய உச்சகட்டமான மோசமான செயல் அப்படின்னும் திட்டிட்டு வராங்க. ஜெயிக்க துப்பு இல்லாம இப்படி ஜெயிச்சவங்களை துப்புறீங்களே, இப்படி கேவலப்படுத்துற வகையா இருக்கே, ரொம்ப அருவருப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி பல பேர் கருத்தா இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த பிக் பாஸ்ல யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி.